வணக்கம். ஒரு இறக்குமதியாளரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி ஒரு கோர்ஸ் உருவாக்கிட்டு இருக்கேன்னு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன். இப்போ அந்த கோர்ஸ் கிட்டத்தட்ட உருவாயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சப்ஜெக்ட்லாம் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு சார் இதில் இன்னும் சில சப்ஜெக்ட் சேர்த்தா நல்லாயிருக்கும், நான் வந்து இந்த இறக்குமதியாளரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் எடுத்த முயற்சியில் இதெல்லாம் வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ஸோ இதை பற்றியும் நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் சேர்த்து ஒரு இந்த கோர்ஸை வந்து கொடுங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த கொஸ்டினை வந்து கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ நான் அதையும் சேர்த்து இந்த கோர்ஸை வந்து ஏப்ரலில் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா how to identify the buyer, இதான் வந்து டாபிக். ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா பொருள் தேர்வு. ஏன்னா ஏற்றுமதிக்கு சரியான பொருள் தேர்வு பண்ணுறது எப்படி. சிலர்கிட்ட பொருள் இருக்கும், சிலர்கிட்ட பொருள் இருக்காது. ஸோ அவங்களுக்கு இது வந்து உபயோகமாக இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்வு பண்ண பொருளை அதிக விலைக்கு வாங்கக்கூடிய நாடுகள் எது. ஸோ அதிக விலை அப்படின்னாலே நமக்கு அல்டிமேட்டாக அதிக லாபம். அதுக்கடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மார்க்கெட், அதாவது வருஷம் வருஷம் அதிக குவான்டிட்டியை வந்து ஒரு பொருளை ஒரு நாடு வாங்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த கண்ட்ரியில் அந்த பொருளுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட நாடுகளை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது. அதுக்கடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பையர் ஐடென்டிஃபிகேஷன் வருது. இதில் ஒரு இறக்குமதியாளரை வந்து ஐடென்டிஃபை பண்ணும்போது நாம் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன. அதுக்கடுத்து அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா சரியான முறையில் ஒரு இறக்குமதியாளரை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான வழிமுறைகள்லாம் என்ன. அதுக்கடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் புதுசு புதுசாக எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து உருவாகிற மாதிரி பல நாடுகளில், அதாவது இம்போர்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய நாடுகளில் புதுசு புதுசாக இம்போர்ட்டர்ஸ் வந்து உருவாவாங்க. அவங்கள எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது. ஏழாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இறக்குமதியாளரோட நாம் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது, இதுதான் நான் க்ரியேட் பண்ண கோர்ஸ். ஸோ இது போக சார் நீங்கள் இந்த சப்ஜெக்ட் சேர்க்கலாம் அப்படின்னு ஏதாவது சஜஸ்ட் பண்ணிங்கன்னா welcome, அதை வந்து கமெண்டில் கொடுங்க. அந்த சப்ஜெக்டை பற்றி ஒரு அந்த விரிவாக உங்களுக்கு வீடியோ க்ரியேட் பண்ணி அதையும் இந்த கோர்ஸில் சேர்த்து ஏப்ரலில் லான்ச் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த கோர்ஸுக்கான ஃபீஸு எப்போலாம் எந்த டேட்டில் இதை வந்து பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணல. ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு தான் நான் முடிவு எடுக்கணும். அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ இந்த கோர்ஸில் நான் என்ரோல் ஆக விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு பிஐ அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க, பையர் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு கொடுங்க. ஸோ அப்படி மெசேஜ் கொடுத்தவங்களோட நம்பரை நான் தனியாக ஒரு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் லிஸ்ட்டு வந்து ஒன்று க்ரியேட் பண்ணிடுவேன். ஸோ அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு எப்போ அந்த கோர்ஸை லான்ச் பண்ண போகிறேனோ அதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த அந்த கோர்ஸை பற்றின முழு டீட்டெயில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேன். ஓகே.